பரிகார நூல்களை மட்டுமே நம்ம படிக்கிறது. பரிகார நூல்கள் படிக்கிறனால மட்டும் எந்த ஆரோக்கியத்துக்கும் வர முடியாது. இப்போ நான் வந்து இவங்கெல்லாம் வந்து ப படித்தவங்க தான். ஆனால் இவன் படித்த பிஇ படித்தவங்க தான், கட்டட கட்டுமானம் தெரியும். நான் சொன்னேன் அவங்கக்கிட்ட, இவங்ககிட்ட எங்கிட்ட வந்து நம்பிக்கை உடையவர் தான் அவர். ஒரு நாள் வந்து ஐயா வணக்கம் அப்படின்னாரு. எங்கேருந்து பேசுகிறீங்கன்னு கேட்டேன். நம்ம மதுரையிலேருந்து பேசுகிறேன் அப்படின்னாரு. என்ன விஷயம்னு கேட்டேன். இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி ஏழு எட்டு நோயை சொன்னார். அதில் நோயே கிடையாது, என்ன நோயே கிடையாது அப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் நோய் தீர்க்க முடியாதுன்னு சொல்கிறாங்களே, அதுவும் வெள்ளைக்காரன் சொல்கிறது நோய் தீர்க்க முடியாதுங்கிறது. பரிணாம அறிவியல் என்பது வேறு. அவங்க பகுத்தறிவை தாண்டாதவன், அவங்க புலன்களை தாண்டாத அவன் வந்து புலன்களை வாய் ருசிக்கு அடிமையானவன். யார்? வெள்ளைக்காரன் வாய் ருசிக்கு அடிமையானவன். வாய் ருசிக்கு அடிமையானவன் யாருன்னு உலகமே வாய் ருசிக்கு அடிமை. ஆகாரத்தையும் விட்டு ருசி எவன் விடுகிறானோ அவன் தான் உண்மையை காண முடியும்னு கீதை சொல்லுது. இங்கே யாராவது ஒருத்தர் செய்கிறீங்களா? ஆகாரத்தையும் விட்டு ஆகாரத்தையும் விட்டு சுவையும் விடணுங்கிறான். இப்போ நான் ஆகாரத்தை விட்டுருக்கிறேன், சுவையை வந்து நான் விடணுங்கிறேன். ஆகாரத்தையும் விட்டு சுவையும் விட்டான் எவனோ அவன் தான் உண்மையை காண முடியுங்கிற. அதுதான் இது.
இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாற்று இருவினையும் சேரா.
புகழ் புகழ் புரிந்தார் மாற்று
அதாவது ருசி கிசி எல்லாமே விட்டுறணும்.
எல்லாமே.
அதான் சொல்கிறேன், குறள் அதான் சொல்லுது.
அதை அதை எப்படி புரிஞ்சுக்குவீங்க? நான் நடந்து காட்டணுமே, சொல்லிக் கொடுக்குற வாத்தியார் வேணும். இப்போ அதனால நான் இருக்கு, அதனால தான் இவங்களாம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அது சொன்னாங்க. ஆமாம், கரெக்டுங்க ஐயா, சரிங்க ஐயா. மாணவர் உடனே இருபத்தாயிரத்து கட்டி விட்டார். கட்டி விட்டு ஆறு மாதமும் செய் பயிற்சியே செய்யலை.
ம்
இப்போ எனக்கு பணம் அப்புறம் தெரிஞ்சு ஊருக்கு பணம் முக்கியம் இல்லை, அறிவு தான் முக்கியம்னு முடிவு பண்ணேன். நான் இந்த தரத்தை கண்டுபிடிச்சிடலாம். இவன்லாம் சொல்லாத கூட செய்கிறான் பாருங்க, அதை கரெக்டாக கண்டுபிடிச்சிரு. இவனுக்கு சொல்லிக் கொடுக்குற எண்ணம் எனக்கு வந்துடும். எப்போ நீ சொல்லாமல் செய்கிறியோ அப்போ எனக்கு சொல்லிக் கொடுக்குற எண்ணம் எனக்கு வந்துடும். பணத்தை பற்றி கவலைப்படாத. உடனே இருபத்தாயிரத்தை கட்டி விட்டு, ஏங்க ஒரு ஒரு ரெண்டு மாதம் கழித்து கேட்குறேன், பணம் இருக்கட்டும் பிரச்சனை இல்லைங்கிறாரு. நான் உங்களுக்கு டீ வச்சு தரேன், மிளகு டீ. சரி சொல்லிகிட்டே நம்ம எதை பேசிட்டு இருக்கோம், சப்ஜெக்ட்டுக்கு வந்துட்டோம் இல்லையா?
ஆ சரி சரி வைங்க. சரி வைங்க, வச்சுட்டு வந்துருங்க.
சப்ஜெக்ட்டுக்கு வந்துடும் இல்லையா? ப பதிவாகுதுங்க ஐயா, விளையாட்டு இல்லையா?
வாங்க வாங்க.
நான் இப்போ யூடியூப்பில் போட்டுருவேன்.
அப்படிங்களா?
நம்ம எல்லாமே போட்டு விட்ருவோம் இல்லையா? நீங்கள் யாருன்னு தெரியலையா? ம், யூடியூப்பில் பதிவாகுது, யூடியூப்பில் பதிவாகுது.
சரிங்க,
இப்போ ரெக்கார்ட் பண்ணி இவ்வளோ ஏற்றி இதில் ஏற்றி விட்டுருவேன். ஏன்னா எவ்வளோ இங்கே பேசுகிறது எல்லா பக்கம் போயிடும்.
தெரியும் நீங்கள் அந்த வேலை தான் பண்ணுவீங்க.
அப்படி போன காட்டுதாங்க கிடைக்குது. இப்போ நீங்கள் வந்து நீங்கள் ஐயா பற்றி சொல்லுங்க ஒரு நிமிஷம். திரு வெங்கடேசன் ஐயா பற்றி திருவாளர் உமாசங்கரை நானும் வெங்கடேசன் ஐயா போய் சந்தித்தோம் பாருங்க.
உமாசங்கர் சங்
அவரை பற்றி பேசணும். வெங்கடே கையில் வச்சுங்க. வெங்கடேசன் ஐயா வந்து இவர் போய் சந்திக்க வச்சேன். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழில் வாக்கில் போய் சந்தித்தோம்.
அங்கே இருக்கு சந்திச்சுக்கான ஃபோட்டோ.
பாருங்க, அங்கே சந்திச்சதுக்கான ஆதாரம் இங்கே இருக்குது பாருங்க. ஒரு வெங்கடேசன் இவர் ஒசூர்
மாணவர்
ஒசூர் மாணவர் உமாசங்கர். இப்போ இவர் வந்து இப்போ ஒரு ஏதோ ஒரு வேலைக்காக என்னை பார்க்க வந்திருக்காரு. அவருடைய நண்பர் தான் அவர். உங்கள் பேர் என்னங்க?
சாலி வாகனம்.
ஆ பேர் சாலி சாலி வாகனன். ஏதோ ஒரு இது சாலி வாகனம், ஏதோ ஒரு இதை ஆ சாலி வாகன சகாப்தம் அதானே கேட்டேன்.
சாலி வாகன சகாப்தம்,
சரி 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 சரி.
விக்ரமாதித்தன் கதை.
விக்ரமாதித்தங்க சாலி வாகனம் வருது. Right, okay. இப்போ இந்த வெங்கடேசன் ஐயா பற்றி சொல்லுங்கள். வெங்கடேசனை பற்றி எப்போ சந்திச்சீங்க? எதுக்காக சந்திச்சீங்க? ம்
நான் ஐயானுடைய மாணவராக இருக்கும்போது வெள்ளிங்கிரி மலைக்கு அடிவாரத்தில் ஐயா வெங்கடேச ஐயா சந்திக்கிறதுக்கு கூட்டிட்டு போனார்.
ஆ ஆ.
போனால் ஒரே ட்ராஜடி த்ரில்லிங்.
ஆ த்ரில்லிங்கா இருக்கு.
ஒரு நாலு
அ. ம். ம்.
இடத்துல நடு ஊரில் அப்படி பேய் குடிசை மாதிரி, பேய் குடிசை மாதிரி கூட அந்த பேய் பெட்டி கடை, ஒரு சின்ன பெட்டி கடையில் அப் காற்றடிச்சா பறந்து போயிடும்.
ஆ. <laughs> பேய் பெட்டி கடை மாரி இருக்கு. ஒரு ஓ கா காத்தடிச்சா பறந்து போயிரும். <laughs>
அதில் எல்லாம் இன்டர் இன்டர்நேஷ்னல் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வச்சுக்கிட்டு அப்படியே ஒருத்தர் தனியாக உட்காந்துட்டு இருந்தார்.
வச்சுட்டு அ, அ. ம்.
பார்த்து பயந்து போயிட்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
ஒரே அடம், ஒரே பிடிவாதம்.
ஆமா, ஆமா.
கடைசியில் ஒரு மாதத்தில் இறப்பு செய்தி வந்துச்சு.
ஆமா. ஆ, ஆ.
வயசாக வயசு முதிர்ச்சியாக ஆக அவ்வளோ பெரிய இன்ஜினியருக்கு, அவ்வளோ பெரிய அறிவாளிக்கும் அறிவு குன்றி இறப்பை தழுவி விட்டார் வெங்கடேசன் ஐயா.
ம், ம், ம். ம், ம், ம். அ. ஆ, ஆ, ஆ.
மிக வருத்தமான செய்தியாக இருந்துச்சு.
ம், ம், ம்.
ஆனால் அவர் மனசில் வந்து இது ஒரு பெரிய தாகம், கற்பனை இருக்கிறத நான் பார்த்தேன்.
கற்பனை, தாகம். ம். ம்.
அவர் எப்படி கூட்டிகிட்டு வந்து பாதுகாப்பு பண்ணணும்னு நினச்சோம்.
ம்.
பார்த்துட்டு வந்து ஒரு பதினஞ்சு ஒரு மாதத்தில் செத்து இறந்து போனார்.
ம், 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 ம். சரி, அப்ப அவர் விட்டு போனத நம்ம கொண்டுட்டு வரணும். விட்டு அத தான் தொடர்ந்து புடிச்சிட்டு வரேன். ஏன்னா சாதாரண விஷயம் இல்ல. இது அறிவு. அதாவதுங்க இப்ப வாழ்க்கைய திருப்பி போடுற சமாச்சாரம். டார்வின பத்தி பெருசா பேசுறீங்க இல்லையா? அதான் ரெண்டாவது டார்வின் தான் இவரு. அடிமனல்ல கை வைக்கிறாரு அவரு. அதாவது திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னு கேட்கிறேன். திருவள்ளுவர் நோய்க்கு வைத்தியம் பார்க்கிறாரா? தோழியர் மூலத்துக்கு வைத்தியம் பார்க்கிறாராங்கிறத கேள்வி. திருவள்ளுவர் மூலத்துக்கு தான் வைத்தியம் பார்க்க சொல்றாரு.
சித்தர்கள் அனைவருமே மூலத்துல தான் வைத்தியம் பார்ப்பாங்க.
ஆ நீங்க என்ன வந்ததுக்கு வைத்தியம் பார்க்குறீங்க? தப்பு.
இல்லைங்க? அது வந்து என்னென்னா, இப்போ முதற்கட்ட நடவடிக்கை ஃபர்ஸ்ட் எய்டு அப்படியே பண்ணிகிட்டே போவாங்க.
ஆ, ஆ. ஆமா.
அப்படி எல்லாரும் குற்றம் குறை சொல்ல முடியாத சித்தர்கள் யாரையும், அவர்கள் அறிவாளிகள்.
ம், ம். ம், ம். இல்ல, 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 இல்ல. உண்மையான சித்தர்கள் என்பது வேறு. சித்தரே நீ வே நீ நீ வந்து வே சித்தர்கள் பேர் வச்சுட்டு சித்தர் ஆயிர முடியுமா? என்னங்க பேசுறீங்க?
ஐயா இன்னைக்கு நடைமுறையில் எல்லாருமே சித்தர்னு சொல்லி கோயிலுக்கு இருக்கிற பூசாரி மணியாட்டம் எல்லாம் சித்தன் சித்தன் பேர் வச்சுக்கிறான்.
அதுக்கு என்ன?
அவனை சொல்ல இந்த சித்தர்கள் நாம் வந்து மூல நூல்கள் எழுதிய சித்தர்களை சித்தர்கள் என்றே அழைக்க வேண்டும்.
<laughs> ஆமா. அது ரைட்டு.
ஆ அதெல்லாம் விதண்டாவாதம் பேச முடியாது. மூல நூல்கள் எழுதியிருப்பவர்களே சித்தர்களே, அவர்கள் தான்.
ஆ அதுதான்.
அவர்கள் ஞானத்தை இப்போ இன்னைக்கு இந்த காலத்தில் வந்து போன வரவெல்லாம் சித்தன் சித்தன் பேர் வச்சுக்கிறான்.
வியாபாரிகளை வந்து நாம என்ன சொல்ல முடியாது.
நான் அன்னைக்கு கூட ஒருத்தர் ஒரு சாமியார் போய் பார்த்தேன்.
ஆமா. ம்.
அவர் வந்து காலங்கிநாதர்னு போட்டுருக்காரு. அவரு காலங்கிநாதர் ஏதோ ஒரு சித்தர்னு போட்டுருக்காரு.
ம். அ.
நான் அவர் சித்தர்னு எனக்கு சொன்னாங்க.
அ.
நான் சித்தர்னு சொல்ல மாட்டேன்னு நான்.
அ, அ.
எனக்கு வாய் கூசுதுங்கன்னு சொல்லிவிட்டேன். நான் அவர் பேர் சொல்லி அழைக்கிறேன், அவருக்கு மரியாதை கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன் நான்.
சரி, அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லட்டா? உதாரணம் சொல்லட்டா? ஆகாரத்தை எவன் நிறுத்தினானோ அவன் தான் சித்தன். போதுமா? மரணடி அது ஒரு ஜானா வச்சு. யார் குறைக்கிறானோ அவன வச்சுக்கங்க நீங்க. அதுதான் பேசிக். அவன் இயற்கை ஆற்றல்ல வாழணும். எதுல வாழணும்? வசியம் பண்ணணுங்க. எத வசியம் பண்ணணும்? இப்ப நான் காற்ற வசியம் பண்ணியிருக்கிறேன். காற்ற வசியம் பண்ண எனக்கு தான் தெரியும். உங்களுக்கு என்ன தெரியுமா? காசு காற்ற வசியம் பண்ண தெரியுமா? காற்ற வசியம் பண்ண மொத்தம் ஆ- காய சம்பத்துன்னு சொல்றாங்க இல்லையா? முதல் வசியம் நீரை வசியம் பண்ணணும். அப்புறம் காற்றை வசியம் பண்ணணும். அப்புறம் ஆரோக்கியத்தை வசியம் பண்ணணும். அப்ப செல்வம் தானா வந்துடும். இப்ப செல்வம் பணம் கட்டி விட்டார்ல எனக்கு. எனக்கு உட்கார்ந்த இடத்துல சம்பாரிச்சுட்டு தான் இருக்கு. எனக்கு தேவையானதை சம்பாரிச்சுட்டு இருக்கேன். எனக்கு பணம் பெருசாலாம் ஒண்ணும் கிடையாது. அது ஒரு சின்ன தேவை தான். சின்ன தேவை கட்டி விட்டார் அவரு. அதுபோக மாசம் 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 நூறு டாலர் நன்கொடை கொடுக்குறாரு. நம்ப முடியுதா உங்களால?
மாதம் மாதம் ஐம்பது டாலருங்க. ஐம்பது டாலர் ஐயாயிரம் ஆச்சு. நீ வெறும் ஐம்பது டாலர் கட்டுறாரு அங்கிருந்து. அவர் எங்கே கட்டுறாரு? இன்னொருத்தர் வந்து மா இன்னொருத்தர் வந்து நூறு டாலர் கட்டுறாரு. போதும் எனக்கு வா மாதத்துக்கு நாலு பேர் இருந்தால் போதும், அது ஓடிக்கிட்டே இருக்கும். எப்படி சம்பாதிக்கணும்னு யாருக்குமே தெரியாது.
சரி, கிளம்புறீங்க.
அவ்வளோதான். அதனால் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்.
வாங்க வாங்க.
ஐயா வந்திருக்காரு. அப்புறம் மற்றபடிக்கு நான் விரிவாக பேசுகிறேன். ஒரு முறை இவருடைய இவர் வந்து வேதாத்திரி இதை பின்பற்றவர். இவருக்கு வேத இவருடைய சொந்த இடத்துல வந்து வேதாத்திரி வகுப்பு நடக்கிறதுக்கு இடம் கொடுத்துருக்காரு. இப்போ அந்த இடத்துல போய் ஒரு முறையோ அல்லது இன்டர்நெட் மூலியமாக நான் வந்து நம்ம நீர் மருத்துவத்தை அறிமுகப்படுத்தணும். சரிங்களா ஐயா? அதனால நீர் மருத்துவத்தை அறிமுகப்படுத்துவோம்.
சரிங்க.
சரி, நன்றி.